Praise the Lord. 128ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசிர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். ஆமென். கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது இந்த சீயோனும் எருசலேமும் ஒரே விஷயத்தை தான் குறிக்கிறதாய் இருக்கிறது. அதாவது ஆண்டவருடைய சித்தம் எதுவோ, அவருக்கு எது பிரியமோ அதை வெளிப்படுத்துகிறதாய் இருக்கிறது. அப்போ கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று இந்த வார்த்தைகள் யாருக்கென்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம்னா, 128ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு நாம் பயந்து நடக்கும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அப்போ நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறோமா இல்லையா என்பது எதினால் அறியப்படும் என்று பார்த்தோம்னா, 1ஆம் வசனத்தில் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறோமா என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது, நாம் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறோமா என்று. ஆமென். இந்த வேதத்தில் ஆண்டவருடைய வழிகள் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் படிக்கும்பொழுது நாம் உணர்ந்து கொள்வோம், நாம் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நாம் நடக்கிறோமா இல்லையா என்று. அப்படி நாம் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறோம் என்றால் அவருக்கு சித்தமானதை, அவருக்கு பிரியமானதை செய்கிறோம் என்று அர்த்தம். அதாவது ஆண்டவருடைய சித்தம் எதுவோ அதுவே நம்முடைய சித்தமாக இருக்கிறது என்று அர்த்தம். அப்போ நாம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்கிறோம் என்றால் அவருக்கு எது சித்தமோ, அவருக்கு எது பிரியமோ அவைகளில் நாம் நடக்கிறோம். நாம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்கும்பொழுது அவருக்கு எது சித்தமோ அதுவே நம்முடைய சித்தமாய் இருக்கிறது. இப்படி இருக்கும்பொழுது ஆண்டவருடைய சித்தம் நம்முடைய சித்தமாய் மாறுகிறது. அப்பொழுது நமக்கும் சீயோனும் எருசலேமும் பிரியமாய் இருக்கிறது. நாமும் அவைகளில் வாசம் பண்ணுகிறோம். அப்போ இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல கர்த்தர் நம்மை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். அதாவது தேவனுக்கு சித்தமானதை நாம் செய்யும்பொழுது, அந்த வழிகளில் நாம் நடக்கும்பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இதை தான் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. அதே போல நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை நாம் காண்போம். அதாவது ஆண்டவருக்கு பிரியமானதை நாம் செய்யும்போது, அந்த வழிகளில் நாம் நடக்கும்போது அந்த வழிகள் எப்பொழுதுமே நன்மையாக தான் இருக்கும். நாம் வாழ்விலே கூட அநேக ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கலாம். ஆனால் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், அன்றியும் அவர் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று. ஆமென். அப்போ எதுவாக இருந்தாலும் நம்முடைய நன்மைக்காக ஆண்டவர் செய்கிறார். நாம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருக்கு பிரியமானபடி நாம் நடக்கும்பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதே போல நாம் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற பாதைகளும் ஆசீர்வாதமாக இருக்கும். இது எதுவோ நம்முடைய ஆரம்ப நாட்களில் மாத்திரம் ஆண்டவர் பண்ணுவது கிடையாது. நம்முடைய இறுதி காலம் வரைக்கும், அதாவது நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நாம் அந்த வழிகளில் நன்மையானதை காண்போம். நாம் அந்த வழிகளுடைய வாழ்வை காண்போம். ஆமென். அப்போ எது ரொம்ப முக்கியம் என்று பார்த்தோம்னா, நாம் ஆண்டவருக்கு பயந்து நடப்பதே ரொம்பவும் முக்கியம். இதை புரிந்து கொண்ட தாவீது ராஜா தான் அழகான ஒரு விண்ணப்பத்தை ஆவியானவர் மூலியமாக எழுதியிருக்கிறார். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் என்று. ஆமென். ஆண்டவரிடத்துல சந்தோஷமாயும் தைரியமாயும் நாம் கேட்கலாம், ஏசப்பா, நான் உம்முடைய நாமத்திற்கு பயந்து நடக்கும்படி என்னுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்துங்க ஆண்டவர் என்று. அதாவது ஏசப்பா, என்னை உருவாக்கி உம்முடைய பாதைகளில் நடத்துங்க ஆண்டவர் என்று நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கலாம். இது எதுவோ நம்முடைய சுயபலத்தினால் நாம் செய்யக்கூடியது கிடையாது. நாம் ஆண்டவரிடத்தில் அதை தைரியமாய் கேட்கலாம். ஆண்டவரே நம்மை உருவாக்கி அவருடைய வழிகளில் நம்மை நடத்துவார். ஆமென்.